ஹலோ வியூவர்ஸ், இந்த ஓலா, உபர், அதே மாதிரி மொபைல் ஆப்ஸ் எல்லாமே எப்படி அதோட லொக்கேஷன்ஸ் எல்லாம் லைவாக அப்டேட் பண்ணுது அப்படின்றது உங்களுக்கு தெரியுமா? இதுக்கு அவங்க யூஸ் பண்ணுற ப்ரோட்டோகால் தான் வெப் சாக்கெட் ப்ரோட்டோகால். இந்த வெப் சாக்கெட்னா என்ன அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் வெப் சாக்கெட்டை எப்படி ப்ரோக்ராம் மூலமாக கிரியேட் பண்ணுறதுன்றதையும் டெமோவாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். ஸோ அப்போ தான் உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வெப் சாக்கெட்னா என்னன்றது பார்க்குறதுக்கு முன்னாடி முதல்ல client server communication என்னன்றது ஃபஸ்ட்டு உங்களுக்கு தெரியணும். கிளைண்ட் அப்படின்றது ஒரு மொபைல் டிவைஸ் ஒரு ப்ரௌசராக இருக்கும். ஸோ சர்வர் அப்படின்றது பேக் அண்ட் சிஸ்டமாக இருக்கும். ஸோ இதோட வேலை என்னன்னா, கிளைண்ட் சென்ட் பண்ணுற ரெக்வஸ்ட்டை எல்லாத்தையும் ரிசீவ் பண்ணிட்டு அது கேட்குற ரெக்வஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ரெஸ்பான்ஸை ஜென்ரேட் பண்ணி அனுப்புறது தான் இந்த பேக் அண்ட் சிஸ்டத்தோட வேலை. ஸோ இந்த கிளைண்ட் சர்வர் கம்யூனிகேஷனில் கிளைண்ட்டுக்கு எப்போல்லாம் டேட்டா வேணுமோ ஒரு ரெக்வஸ்ட் சென்ட் பண்ணும் சர்வருக்கு. சர்வர் அந்த ரெக்வஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெஸ்பான்ஸை கிளைண்ட்டுக்கு சென்ட் பண்ணும். ஸோ இதுதான் client server communication. ஸோ இதை தான் டிப்பிக்கலாக எல்லா வெப் அப்ளிகேஷன்ஸும் யூஸ் பண்ணிட்டு இருக்குது. இந்த client server communication எப்போவுமே ஒன் வே கம்யூனிகேஷன். அதாவது கிளைண்ட் வந்து ரெக்வஸ்ட் சென்ட் பண்ணாதான் சர்வர் டேட்டாவை சென்ட் பண்ணும். சர்வரால் டேரெக்டாக எப்போவுமே கிளைண்ட் கிட்ட பேசவே முடியாது. அது போக இந்த கிளைண்ட் சர்வர் கம்யூனிகேஷனில் ஒவ்வொரு டைம் டேட்டாவை ரெக்வஸ்ட் பண்ணி எடுக்கிறதுக்கு ஒரு கனெக்ஷன் எஸ்டாப்ளிஷ் பண்ணும். ஒன்ஸ் அது முடிஞ்சதுக்கப்புறம் அந்த கனெக்ஷனை க்ளோஸ் பண்ணும். ஸோ இப்படி தான் client server communication ஒர்க் பண்ணும். நம்ம Cricbuzz ஆப்பை எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். ஸோ Cricbuzz app வந்து மோஸ்ட்லி பால் பை பால் உங்களுக்கு வந்து ஸ்கோரை அப்டேட் பண்ணி உங்களுக்கு தரும். ஸோ அப்போ அது எப்படி ஒர்க் அவுட் ஆயிருக்கும்? ஸோ எவ்ரி டைம் அது வந்து ஒரு ரெக்வஸ்ட்டை சென்ட் பண்ணி சர்வர்ட்டேருந்து டேட்டா வாங்கி அந்த பால் பை பால் ரெஸ்பான்ஸை சென்ட் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு ஃபஸ்ட்டு. ஸோ இதுக்கு அவங்க polling அப்படின்ற ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணாங்க. இதில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எவ்ரி டைம் ஒரு பர்டிகுலர் செகண்ட்ஸுக்கு அப்புறம் ஒரு ரெக்வஸ்ட்டை சர்வருக்கு சென்ட் பண்ணும். ஸோ சர்வர் அதுக்கேற்ற மாதிரி பாலுக்கான ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருச்சுன்னா கிளைண்ட்டுக்கு அந்த ரெஸ்பான்ஸை சென்ட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஸோ இந்த polling அப்படின்ற டெக்னிக்னால அதிகமான பேண்ட்வித் யூட்டிலைசேஷன் வந்துச்சு. சர்வரும் அதிகமாக லோட் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஏன் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட செகண்ட்ஸுக்கு அப்புறம் திரும்ப திரும்ப அதை ரெக்வஸ்ட்டை சென்ட் பண்ணிகிட்டே இருக்கிறனால நெட்ஒர்க் பேண்ட்வித் கூடும், சர்வரும் லோட் ஆகும். ஒரு கிளைண்ட் இருந்தால் பரவாயில்ல, 1000 பேர் லட்சம் பேர் அந்த Cricbuzz ஆப்பை யூஸ் பண்ணாங்கன்னா என்ன ஆகும்? சர்வர். ஸோ சர்வர் ஓவர்லோட் ஆகுது, பேண்ட்வித்து ஜாஸ்தி ஆகுது. ஏன்னா ஒவ்வொரு ரெக்வஸ்ட்டுக்கும் நிறைய டேட்டாவும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வேண்டியிருந்துச்சு. ஸோ இந்த polling டெக்னிக் ஃபெயிலியர் ஆச்சு. ரெண்டாவது அவங்க என்ன டெக்னிக் போகிறாங்க அப்படின்னா லாங் polling அப்படின்ற ஒரு டெக்னிக்கு போகிறாங்க. ஸோ இந்த லாங் polling டெக்னிக்கில் என்ன நடக்குதுன்னா, கிளைண்ட்டு ஒரு ரெக்வஸ்ட்டை சென்ட் பண்ணும். ஸோ அந்த ரெக்வஸ்ட்டை சர்வர் பார்த்துட்டு அதுக்கான ரெஸ்பான்ஸ் கிடச்சிருந்துச்சுன்னா அது உடனே சென்ட் பண்ணிடும். அதுக்கான ரெஸ்பான்ஸ் அதுகிட்ட இல்லை அப்படின்னா அது கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணும். எது வரைக்கும்னா சர்வருக்கு டேட்டா ஏதாவது ஃபீட் ஆகுற வரைக்கும் அது வெயிட் பண்ணும்.
ஸோ கிடச்சிச்சின்னா சென்ட் பண்ணும், இல்லாட்டினா டைம் அவுட் ஆகி அந்த ரெக்வஸ்ட் ஸ்டாப் ஆயிரும். ஸோ இதில் டைம் அவுட் அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு ரெக்வஸ்ட்டுக்கு லைஃப் டைம்னு ஒன்று இருக்குது. நான் கிளைண்ட்டுகிட்ட சர்வருக்கு ஒரு ரெக்வஸ்ட் சென்ட் ஆச்சுன்னா ஒரு பர்டிகுலர் டைம் மேபி 1 மினிட்டாக இருக்கலாம். அந்த 1 மினிட்டை தாண்டிடுச்சு அப்படின்னா அந்த ரெக்வஸ்ட்டை ஆட்டோமேட்டிக்கலாக கட் பண்ணிடுவாங்க. ஸோ இதுதான் டைம் அவுட் ஆகும். ஸோ இந்த டெக்னிக் அவங்க யூஸ் பண்ணாங்க. ஸோ இதில் என்ன நடக்குது, ஒரு ரெக்வஸ்ட்டை சென்ட் பண்ணுறாங்க, டேட்டா இருந்துச்சுன்னா சென்ட் பண்ணும், இல்லை அப்படின்னா வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கும். கிடச்சிச்சுன்னா சென்ட் பண்ணும், இல்லாட்டினா ரெக்வஸ்ட்டை டைம் அவுட் ஆகி கட் ஆகும். இது லாங் போலிங் டெக்னிக் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது ஓரளவுக்கு சால்வ் பண்ணுச்சு. ஆனால் இதில் இன்னொரு ப்ராப்ளம் இன்ட்ரடியூஸ் ஆகுது, அதுதான் லேட்டன்சி ப்ராப்ளம். ஸோ லேட்டன்சினா ஒன்றும் இல்லை, ஒரு ரெக்வஸ்ட் சென்ட் பண்ணி அதுக்கான ரெஸ்பான்ஸ் ஜென்ரேட் பண்ணி வர்றதுக்கான டைம் தான் லேட்டன்சி. ஸோ இது ஜாஸ்தி ஆகுது. ஸோ இந்த டெக்னிக்கும் ஃபெயிலியர் ஆகுது. 2011 ஒரு புதுசாக ஒரு ப்ரோட்டோகால் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க, அதுதான் வெப்சாக்கெட் ப்ரோட்டோகால். ஸோ இந்த வெப்சாக்கெட் ப்ரோட்டோகால் தான் இதுக்கான ஒரு சொல்யூஷன் அப்படின்றத அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. ஃபைனலாக அந்த வெப்சாக்கெட் ப்ரோட்டோகாலை அவங்களோட அப்ளிகேஷனில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த வெப்சாக்கெட் கம்யூனிகேஷனில் ஒன்ஸ் ஒரு கிளைண்ட்டு ப்ரௌசர் இல்லை ஆப் ஓப்பன் பண்ண உடனே கிளைண்ட்டுக்கும் சர்வருக்கும் ஒரு கனெக்ஷன் எஸ்டாப்ளிஷ் ஆயிரும். ஸோ இது வந்து 2-வே கம்யூனிகேஷன். அதாவது கிளைண்ட்டு டேட்டா வேணும்னா சர்வர்கிட்ட டேட்டா வாங்கிக்கலாம், சர்வரு டேட்டா கிடச்சிச்சின்னா கிளைண்ட்கிட்ட சென்ட் பண்ணலாம். 2-வே கம்யூனிகேஷன் நடந்துக்கிடும். எப்போனாலும் சர்வர் கிளைண்ட்டுக்கிட்ட பேசிக்கலாம், கிளைண்ட் சர்வர் கூட பேசிக்கலாம். ஸோ இது வந்து 2-வே கம்யூனிகேஷன். ஸோ இதனால என்ன ப்ராப்ளம்லாம் சால்வ் ஆகுதுன்னா, லார்ஜர் பேண்ட்வித் யூட்டிலைசேஷன் குறையுது, டேட்டா டிரான்ஸ்ஃபர் குறையுது, லேட்டன்சி குறைஞ்சிச்சு, சர்வரோட லோடும் குறைஞ்சிருச்சு. ஸோ எல்லா ப்ராப்ளத்தையும் இந்த இது சால்வ் பண்ணுச்சு. இதில் ஒரே ஒரு disadvantage, once socket connection establish பண்ணதுக்கப்புறம் கிளைண்ட் அவங்களோட ப்ரௌசர் இல்லை ஆப்பை க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த சாக்கெட் கனெக்ஷனை நம்ம கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணி ஆகணும். இல்லாட்டினா சாக்கெட் கனெக்ஷன் எப்போவுமே அலைவ்ல இருக்கும். ஸோ அது வந்து அடுத்தவனுக்கு அதை வந்து அலோகேட் பண்ண முடியாமல் செஞ்சிடும். ஸோ இந்த வெப்சாக்கெட்டை இப்போ எங்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, லைவ் ட்ராக்கிங்காக யூஸ் பண்ணுறாங்க, chat application, stock exchange, online gaming, trading app, live notification போன்ற எல்லா இண்டஸ்ட்ரீஸ்லையும் இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அடுத்ததாக இந்த வெப்சாக்கெட்டை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது அப்படின்றத நம்ம coding இல் பார்த்துடலாம். ஸோ அதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிற சர்வர் ஃப்ரேம் ஒர்க் வந்து node.js நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் எண்டில் ஜஸ்ட் HTML, CSS, JavaScript மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். வாங்க coding குள்ளே போகலாம்.
ஸோ node.js நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ இது ஃப்ரீ தான். இதுக்குள்ளே வந்துட்டு டவுன்லோட் அப்படின்னு நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா you can choose எந்த OS அப்படின்றத நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு நான் விண்டோஸ் வச்சுருக்கனால விண்டோஸ் எல்லாம் சூஸ் பண்ணிவிட்டு ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா இது டவுன்லோட் ஆயிரும். ஸோ ஒன்ஸ் இது டவுன்லோட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அதை இன்ஸ்டால் பண்ண வேண்டியிருக்கும். நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இது ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் இன்ஸ்டாலேஷன் தான், ரொம்ப பெரிய இதெல்லாம் கிடையாது. எல்லாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கொடுத்துட்டே நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிடலாம். ஓகே, ஸோ நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறதுனால நான் இதை கட் பண்ணிடுறேன். ஸோ ஒன்ஸ் நீங்கள் வந்து அதை இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் நான் அந்த coding ஐ வந்து விஷுவல் ஸ்டுடியோ கோட் IDE வச்சு நான் செய்ய போகிறேன். ஸோ ஒரு எம்டி ஃபோல்டர்லாம் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ இதில் வந்து நான் ஒரு புதுசாக ஒரு ஃபோல்டரை க்ரியேட் பண்ணுறேன். என்னோடய ஃபோல்டர் வந்து வெப் சாக்கெட்னு வச்சுக்கிறேன். ஸோ இந்த வெப் சாக்கெட் ஃபோல்டருக்குள்ளே ஃபஸ்ட்டு நான் சர்வரை தான் க்ரியேட் பண்ண போகிறேன். Server side coding. So index.js அப்படின்ற ஒரு ஃபைலை நான் க்ரியேட் பண்ணுறேன். ஸோ இதில் node.js நீங்கள் இன்ஸ்டால் பண்ணியிருக்கீங்களான்றதை செக் பண்ணுறதுக்கு உங்களோட டெர்மினலை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ டெர்மினல் ஓப்பன் பண்ணுறதுக்கு இங்கே டெர்மினலை கிளிக் பண்ணி நியூ டெர்மினல் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து டெர்மினல் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ இப்போ என்னோடய ஃபோல்டருக்குள்ளே போகிறேன். நான் க்ரியேட் பண்ண folder websocket. So cd websocket அப்படின்னு நான் கொடுக்குறேன். கொடுத்துட்டு என் ஃபோல்டருக்குள்ளே வந்துட்டேன். இப்போது node.js install ஆயிருக்கான்றதை நம்ம செக் பண்ணுவோம். ஸோ அதுக்கு யூஸ் பண்ணுற கமாண்ட் node -v அப்படின்னு கொடுத்தீங்கன்னா, ஸோ இந்த மாதிரி வந்துச்சுன்னா இந்த வெர்ஷனில் node.js install ஆயிருக்குன்னு தெரிஞ்சிருக்கு. ஸோ நமக்கு இங்கே node.js install ஆயிருக்குது. ஓகே, இந்த வெப் சாக்கெட்டுக்கு நமக்கு தேவையான ஒரு npm package. npm package அப்படின்றது node.jsல எப்போவுமே வந்து உங்களுக்கு வந்து பேக்கேஜஸாக எல்லாத்தையும் ஆல்ரெடி அவங்க க்ரியேட் பண்ணி வச்சுருப்பாங்க. So just you have to import it. நீங்கள் சி ப்ரோக்ராம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும்ல #include stdio.h, #include conio.h, அதெல்லாமே பேக்கேஜ். அதே மாதிரி node.jsலேயும் நீங்கள் வந்து பேக்கேஜஸை இம்போர்ட் பண்ணால் அந்த அதில் உள்ள ஃபங்க்ஷன்ஸ் அண்ட் ஃபீச்சர்ஸை உங்களால் யூஸ் பண்ணிக்கிட முடியும். ஸோ இந்த இதுக்கு வெப்சாக்கெட்டுக்கு நமக்கு யூஸ் பண்ண வேண்டிய ஒரு பேக்கேஜ் வந்து WS அப்படின்ற ஒரு பேக்கேஜை நம்ம யூஸ் பண்ண வேண்டியிருக்கும். அது எப்படி இன்ஸ்டால் பண்ணணும்னா npm I stands for install WS. So என்னோட இது வந்து பேக்கேஜ் வந்து WS தான், சரியா? ஸோ WS கொடுக்குறேன். என்னோடய நோட் ப்ராஜெக்டில் வெப்சாக்கெட் வந்து இன்ஸ்டால் ஆகிடுச்சு, சரியா? ஸோ இன்ஸ்டால் ஆகிருக்கு. அதுக்கு இப்போ நான் இதை கொடுத்த உடனே ஆட்டோமேட்டிக்கலாகவே எனக்கு க்ரியேட் ஆகிருக்கு. ஓகேயா, package.json. So இந்த ப்ராஜெக்டில் நான் எத்தனை npm பேக்கேஜஸை நான் இன்ஸ்டால் பண்ணுறேனோ அவ்வளவுமே வந்து இந்த package.jsனில் வந்து ஆட் ஆகிட்டே இருக்கும், சரியா? ஸோ இது லேட்டராக நம்ம ஃப்யூச்சரில் நம்ம இதை பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம வந்து நம்மளோட ஃபைல்குள்ளே வந்துக்கிறோம். முதல்ல நம்ம சர்வரை க்ரியேட் பண்ண போகிறோம். இதுக்கு நம்ம வந்து ஒரு வேரியபிளை க்ரியேட் பண்ணுறேன். வெப் சாக்கெட் அப்படின்ற ஒரு வேரியபிள் நான் க்ரியேட் பண்ணுறேன். ஸோ இது வந்து அந்த பேக்கேஜை இம்போர்ட் பண்ணுது. நம்ம வெப்சாக்கெட் WS அப்படின்ற ஒரு பேக்கேஜை இன்ஸ்டால் பண்ணோம், அதை இம்போர்ட் பண்ணுது. நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, you have to create a server. நான் சர்வரை க்ரியேட் பண்ணுறேன். So server equal to அந்த வெப் சாக்கெட்டில் சர்வர் அப்படின்ற ஒரு கிளாஸ் இருக்கும். ஸோ அந்த கிளாஸை வந்து இதுக்கு அசைன் பண்ணுறேன். ரைட். ஸோ இப்போ தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சர்வரை க்ரியேட் பண்ண போகிறோம். Okay, using this class, using இந்த இருக்குல்ல இந்த வேரியபிளை வச்சு, அதுவே ஒரு கிளாஸ் தான். ஓகே, அது ஒரு இன்ஸ்டன்ஸாக வச்சு ஒரு சர்வர் நான் க்ரியேட் பண்ணுறேன். இதுக்கு வந்து ஒரு பேராமீட்டர் பாஸ் பண்ணணும். அதில் ஒரு ஆப்ஜெக்ட், அது வந்து போர்ட் அப்படின்ற ஒரு பேராமீட்டர் இருக்கும். அதில் 80, நான் ரன் பண்ணுற போர்ட் வந்து 8082 அப்படின்ற ஒரு போர்ட்டில் நான் அதை ரன் பண்ணுறேன். ஸோ இது நான் கொடுத்த உடனே என்னோடய சர்வர் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இப்போது நமக்கு தேவையானது வந்து என்னென்னா, இந்த WSS அப்படின்றத வச்சு நம்ம வந்து ஈவெண்ட் லிஸ்னர்ஸை க்ரியேட் பண்ணணும். ஸோ ஈவெண்ட் லிஸ்னரில் என்னெல்லாம் ஈவெண்ட் லிஸ்னர் இருக்குன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஆன் கொடுத்து கனெக்ஷன் அப்படின்ற ஒரு ஈவெண்ட் லிஸ்னர் இருக்குது. ஸோ இந்த கனெக்ஷன் அப்படின்ற ஈவெண்ட் லிஸ்னர் எதுக்காக யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, கிளைண்ட் வந்து இந்த வெப் சாக்கெட் சர்வரை வந்து கனெக்ட் பண்ண உடனே இந்த கனெக்ஷன் அப்படின்ற ஈவெண்ட் லிஸ்னர் வந்து கால் ஆயிரும். ஸோ அப்போ இந்த ஈவெண்ட் லிஸ்னருக்கு ஒரு கால் பேக் ஃபங்க்ஷன் இருக்கும். ஸோ ஃபங்க்ஷன், இதுக்கு ஃபங்க்ஷன் நேம் கொடுத்தாலும் கொடுக்கலாம், இல்லை கொடுக்காமலும் இருக்கலாம். ஓகே, ஸோ நான் இதுக்கு கொடுக்கல. ஸோ அதில் ஒரு பேராமீட்டர் வரும். நான் அந்த பேராமீட்டருக்கு நேம் வந்து நான் சாக்கெட்டுன்னு வைக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ இந்த சாக்கெட்டை வச்சு உங்களால் மெசேஜ் சென்ட் பண்ண முடியும். ஸோ ஒன்ஸ் இந்த கனெக்ஷன் ஈவெண்ட் லிசனர் க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் இந்த சாக்கெட் ஆப்ஜெக்ட் வச்சு அடுத்த ஈவெண்ட் லிசனர் நம்ம க்ரியேட் பண்ண போகிறோம். சாக்கெட் டாட் ஆன் அப்படின்ற ஒரு ஈவெண்ட் லிசனர். ஸோ கிளைண்ட்டு அங்கேருந்து ஏதாவது மெசேஜ் சென்ட் ஆச்சுன்னா இங்கே இது வந்து இந்த ஈவெண்ட் லிசனர் வந்து ட்ரிகர் ஆகும். ஸோ சாக்கெட் டாட் ஆன் போட்டு மெசேஜ், இந்த மெசேஜும் கொடுத்து ஸோ இந்த கால் பேக் ஃபங்க்ஷனை க்ரியேட் பண்ணுறேன். ஸோ மெசேஜ், ஸோ கிளைண்ட் அங்கேருந்து சென்ட் பண்ணுறது வந்து இந்த பேராமீட்டரில் வந்து ஸ்டோர் ஆகும். ஸோ இதை வந்து நம்ம பிரிண்ட் பண்ணி பார்த்துருவோம். console.log கொடுத்து மெசேஜ் அப்படின்னு கொடுத்துருவோம். நான் என்ன பண்ண போகிறேன்னா, கிளைண்ட் அங்கேருந்து சென்ட் பண்ண மெசேஜே சர்வர் வந்து கிளைண்ட்டுக்கு திரும்ப சென்ட் பண்ண போகுது. ஸோ அதே இதை வந்து நான் திரும்ப சென்ட் பண்ணுறேன். ஸோ சாக்கெட் சென்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னா, இந்த ஆப்ஜெக்ட் இருக்குல்ல, ஸோ சாக்கெட் டாட் சென்ட் அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ அதை வச்சு சர்வர் வந்து கிளைண்ட்டுக்கு மெசேஜ் சென்ட் பண்ண முடியும். ஸோ அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பேராமீட்டர் ஒரு ஸ்ட்ரிங்கு தான். சரியா? நான் இப்படியும் கொடுக்கலாம், மெசேஜ் அப்படின்னு நான் கொடுக்கலாம். பட் நான் அது கூட எக்ஸ்ட்ராவாக ஒரு கண்டென்ட்டையும் சேர்த்து நான் கொடுக்கேன், எக்கோ. ஸோ இது வந்து டில்டு சிம்பிள் போட்டு எக்கோ அப்படின்னு கொடுத்து டைனமிக் பேராமீட்டர் உள்ள இது பண்ணுறேன், மெசேஜ். ஓகே, ஸோ மெசேஜும் சென்ட் பண்ணியாச்சு. அடுத்தது இன்னொரு ஈவெண்ட் லிசனர் இருக்குது, சாக்கெட் டாட் ஆன் போட்டு க்ளோஸ். எப்போ கிளைண்ட் வந்து சாக்கெட் கனெக்ஷனை க்ளோஸ் பண்ணுறாங்களோ இல்லை சர்வர் சாக்கெட் கனெக்ஷனை க்ளோஸ் பண்ணுறாங்களோ இந்த ஈவெண்ட் லிசனர் வந்து ட்ரிகர் ஆகும். ஸோ அதையும் நான் எழுதி வச்சுருக்கிறேன்.
Okay, that's it. நம்மளோட சர்வர் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து ஜஸ்ட் ஒரு கன்சோல் போட்டு இந்த சர்வர் ரன் ஆகுதா அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக இதை கொடுத்துருக்கேன். ஓகே, ஸோ நான் இப்போ இதை ரன் பண்ணுறதுக்கு நான் என்ன கமாண்ட் யூஸ் பண்ணணும்னா நோட் இந்த ஃபைல் நேம் index.js அப்படின்னு கொடுத்தேன்னா நவ் எந்த ஒரு எரரும் இல்லை, நம்மளோட கோட் ரன் ஆகிடுச்சு. ஸோ சர்வர் வந்து கம்ப்ளீட்டாக நம்ம முடிச்சிட்டோம். அடுத்தது வந்து கிளைண்ட் சைடு நம்ம வந்து ஒரு ஃபைல் க்ரியேட் பண்ணுவோம். ஸோ index.html அப்படின்ற ஒரு ஃபைலை நான் க்ரியேட் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து எக்ஸ்க்ளமேட்டரி சிம்பிள் போட்டுட்டு டேப்னு கொடுத்தீங்கன்னா பேசிக்கான ஒரு டெம்ப்ளேட்டை வந்து டைரெக்டாகவே அதுவே க்ரியேட் பண்ணிடும். ஸோ இப்போ நான் வந்து ஒரு சேட் அப்ளிகேஷன் தான், சரியா? ஸோ சேட் அப்ளிகேஷன் க்ரியேட் பண்ண போகிறேன். ஸோ அதில் வந்து ஃபஸ்ட்டு டிவ் கொடுத்து class equal to chat container அப்படின்னு ஒன்று க்ரியேட் பண்ணுறேன். Chat container. So இந்த சேட் கண்டெய்னருக்குள்ளே ஒரு ஜஸ்ட் ஒரு ஹெட்டர் கொடுக்குறேன். Div class is equal to header. அந்த ஹெட்டரில் just maybe web socket chat application just ஒரு கண்டென்ட் கொடுக்குறேன். அடுத்ததாக அந்த சேட்டு டிஸ்பிளே பண்ணுற ஏரியாவுக்காக ஒரு இது கொடுக்குறேன். டிவ், அதுக்கு ஒரு ID equal to chat. Okay, so இந்த இடத்துல எல்லா சேட்டும் டிஸ்பிளே ஆகும். கிளைண்ட் சென்ட் பண்ணுறதும் சரி, சர்வர் சென்ட் பண்ணுறதும் ரெண்டுமே இந்த இடத்துல தான் டிஸ்பிளே ஆகும். அடுத்ததாக வந்து இன்புட், சரியா? Input as well as a button. So அதுக்காக இது க்ரியேட் பண்ணுறேன். ஸோ ஆட்டோமேட்டிக்கலாக வந்திருக்குது சஜஷன். ஓகே, ஸோ ஃபைனலாக நான் வந்து சேட்டுக்குள்ளதை க்ரியேட் பண்ணியாச்சு. ஸோ நான் இதை ரன் பண்ணுறேன் அப்படின்னா ஆல்ரெடி ஒரு லைவ் சர்வர் ஒன்று இருக்குது. ஸோ இதை ஓப்பன் வித் லைவ் சர்வர் அப்படின்னு கொடுத்தேன் அப்படின்னா வந்துருச்சு. ஓகே, ஸோ இது வந்து பேசிக்காக இருக்குது. நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதுக்கு வந்து அடிஷ்னலாக நம்ம ஸ்டைல் செட் பண்ண போகிறோம். H1. Okay, இது போக சில இன்பில்ட்டாக நான் கொஞ்சம் ஸ்டைல்ஸ் வச்சுருக்கேன். அந்த ஸ்டைலை மட்டும் நான் காப்பி பேஸ்ட் பண்ணிக்கிறேன். ஸோ டைம் ரொம்ப ஆகும். ஸோ அதனால் நான் அந்த ஸ்டைலை மட்டும் நான் முதல்ல காப்பி பண்ணிடுறேன். ஸோ இப்போ நம்மளோட அப்ளிகேஷனை பார்க்கும்போது இப்படி தான் இருக்கும். ஓகே, ஸோ நம்மளோட அப்ளிகேஷன் அந்த ஸ்டைல் அப்ளை மேபி அதை நான் கிட்டில் எதுலையாவது நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணிடுறேன். ஸோ நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து இதில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறோம், coding இல் ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஸோ என்னோடய டிசைனிங் பார்ட் முடிஞ்சிருச்சு. இப்போ என்னோடய coding பார்ட்டுக்கு போக போகிறோம். இதை வந்து ஸ்கிரிப்டுன்னு கொடுத்து எப்போவுமே நம்ம ஸ்கிரிப்டை கீழேயே எழுதுங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு வந்து டாம் ரெண்டரிங் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும். சரியா? நீங்கள் எப்போவுமே ஸ்கிரிப்டை கீழே எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு இப்போ கிளைண்ட் வந்து வெப்சாக்கெட் சர்வர் கூட கனெக்ட் ஆகணும். ஸோ அதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது கான்ஸ்டன்ட் சாக்கெட் equal to new websocket அப்படின்னு கொடுத்து அதில் ஃபஸ்ட்டு பேராமீட்டராக வந்து அந்த சாக்கெட் சர்வரோட URL நம்ம கொடுக்கணும். ஸோ இந்த வெப் சாக்கெட் அப்படின்றது இன்பில்டாக அந்த ப்ரௌசர்லேயே இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் டேரெக்டாகவே யூஸ் பண்ணிக்கிடலாம். இதில் வந்து எப்போவுமே HTTPS ப்ரோட்டோக்காலை வச்சு தான் நமக்கு வந்து client server connect ஆகும். இதில் வந்து நம்ம வந்து சர்வர் வந்து என்னது, websocket server. So அதனால் WS அப்படின்ற ப்ரோட்டோக்காலை நம்ம யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்மளோட லோக்கல் ஹோஸ்ட் தான் ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ லோக்கல் ஹோஸ்ட் என்ன போர்ட் நம்ம அங்கே கொடுத்தோம், 8082ல் தான் ரன் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதை தான் நான் இங்கே கொடுக்குறேன். ஸோ இது நம்ம கொடுத்த உடனே நம்ம கிளைண்ட் வந்து டேரெக்டாக வந்து சர்வர் கூட கனெக்ட் ஆகிடும். இந்த சாக்கெட் ஆப்ஜெக்ட் வச்சு நம்ம ஈவெண்ட் லிசனர்ஸ் எழுதணும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு ஈவெண்ட் லிசனர் வந்து என்னென்னா சாக்கெட் டாட் ஒரு ஈவெண்ட் லிசனருக்கு எப்படி யூஸ் பண்ணணும்னா ஆட் ஈவெண்ட் லிசனர் அப்படின்ட்டு இருக்கு. Event listener. Okay, so இதில் வந்து ஃபஸ்ட்டு ஈவெண்ட் லிசனர் என்னென்னா ஓப்பன். ஓகே, ஸோ சர்வர் கூட கனெக்ஷன் எஸ்டாப்ளிஷ் ஆகிடுச்சுன்னா இந்த ஈவெண்ட் லிசனர் வந்து ட்ரிகர் ஆகும். இதுலேயும் கால் பேக் ஃபங்க்ஷன் தான். ஸோ சர்வர் கூட கனெக்ஷன் எஸ்டாப்ளிஷ் ஆயிடுச்சுன்னா இது வந்து உங்களுக்கு வந்து கால் ஆகும். ஸோ அடுத்ததாக ஒரு ஈவெண்ட் லிசனர் நான் க்ரியேட் பண்ணோம். அது வந்து socket dot add event listener கொடுத்து மெசேஜ் அப்படின்ற ஒரு ஈவெண்ட் லிசனர். இதோட ஒர்க் என்ன அப்படின்னா சர்வர் அங்கேருந்து ஏதாவது டேட்டா சென்ட் பண்ணுச்சுன்னா அதை, இதோட பர்பஸ் என்னென்னா சர்வர் அங்கேருந்து ஏதாவது டேட்டா அனுப்புச்சுன்னா இந்த ஈவெண்ட் லிசனர் வந்து ட்ரிகர் ஆகும். ஸோ இதுக்கு ஒரு பேராமீட்டர் கால்பேக் ஃபங்க்ஷனில் ஒரு பேராமீட்டர் இருக்கும். அந்த பேராமீட்டரில் டாட் டேட்டான்னு கொடுத்தீங்கன்னா சர்வர் அங்கேருந்து என்ன டேட்டா சென்ட் பண்ணோன்னா அந்த டேட்டா உங்களால் எடுத்துக்கிட முடியும். ஸோ லாஸ்ட்டாக வந்து ஒரு ஈவெண்ட் லிசனர் இருக்குது. அது வந்து socket dot add event listener close. So இது எப்போ கால் ஆகும் அப்படின்னா கிளைண்ட் வந்து சாக்கெட் கனெக்ஷனை க்ளோஸ் பண்ணுது, இல்லாட்ட சர்வர் சாக்கெட் கனெக்ஷனை க்ளோஸ் பண்ணுச்சுன்னா இந்த ஈவெண்ட் லிசனர் வந்து உங்களுக்கு வந்து ட்ரிகர் ஆகும். ஸோ உங்களால் இங்கேருந்து ஈஸியாக சாக்கெட் கனெக்ஷனை க்ளோஸ் பண்ண முடியும். ஸோ அதுக்கு என்ன பண்ணுறோன்னா சாக்கெட் டாட் க்ளோஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாக்கெட் கனெக்ஷனை க்ளோஸ் பண்ண முடியும். ஸோ நமக்கு இது தேவையில்லை இப்போதைக்கு. ஸோ நான் இதை வந்து ரிமூவ் பண்ணிக்கிறேன். Now time to add the logic. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா ஒரு ஃபங்க்ஷன் நான் க்ரியேட் பண்ணுறேன். ஓகே, ஸோ இதில் வந்து என்னோடய சேட் அப்ளிகேஷனில் ஏதாவது டேட்டாவை என்டர் பண்ணி நான் சென்டுன்னு கொடுத்தேன்னா சர்வருக்கு டேட்டா சென்ட் ஆகணும். ஸோ அப்போ இந்த சென்டுக்கு ஒரு ஆக்ஷனை நான் பெர்ஃபார்ம் பண்ணணும். ஸோ அதை தான் நான் இப்போ செய்ய போகிறேன். ஸோ சென்டுக்குள்ள ஆக்ஷனுக்கு நான் ஒரு ஃபங்க்ஷனை க்ரியேட் பண்ணுறேன். ஃபங்க்ஷன் என்ன ஃபங்க்ஷன் எழுதுனா, ஓகே, சென்ட் மெசேஜ்னு ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. ஓகே, சென்ட் மெசேஜ் அப்படின்ற ஒரு ஃபங்க்ஷன் கொடுக்குறேன். ஸோ இதில் வந்து என்ன பண்ணணும்னா என்னோடய ப்ரௌசரில் ஸோ இந்த இன்புட் இருக்குல்ல, இந்த இன்புட்டை நான் ரெஃபர் பண்ணி இதில் உள்ள டேட்டாவை நான் எடுக்கணும். சரியா? ஸோ அதுக்கு நான் என்ன யூஸ் பண்ணுவேன்னா, ஃபஸ்ட்டு வந்து கான்ஸ்டன்ட் இன்புட்டுன்னு நான் கொடுத்து டாமை வச்சு தான் நான் இதை வந்து ஆக்சஸ் பண்ண போகிறேன். So document dot get element by ID அப்படின்னு போட்டு மெசேஜ் இன்புட்டு தான் அதோட ஐடியா நான் கொடுத்துருக்குறேன். சரியா? மெசேஜ் இன்புட்டுன்ற அதோட ஐடியா கொடுத்துருக்கறனால அதை வச்சு நான் அதை ரெஃபர் பண்ணிடுறேன். ஸோ இன்புட் அப்படின்ற ஒரு இதில் என்ன இருக்குன்னா அந்த எலமெண்ட் நம்ம கையில் இருக்கும். ஸோ அந்த எலமெண்ட்டில் இருக்கிற வேல்யூ தான் நமக்கு வேணும். ஸோ நெக்ஸ்ட் என்ன பண்ணுறேன்னா, ஸோ இன்புட் டாட் வேல்யூன்னு கொடுத்து அந்த மெசேஜை நான் எடுத்துடுறேன். ஸோ ஆட்டோமேட்டிக்காக சஜஸ்ட் பண்ண கோடை நான் ரிமூவ் பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்போ என்னோடய மெசேஜ் வந்துருச்சு. ஆனால் இதில் மெசேஜ் இருக்குதான்றது ஃபஸ்ட் எனக்கு இது வேணும். ஸோ அப்போ நான் செக் பண்ணிட்டு தான் அதை வந்து இது பண்ண போகிறேன். So if message equal to equal to எம்டியாக இருந்துச்சுன்னா ஒன்றுமே செய்யக்கூடாது, ரிட்டர்ன் பண்ணிடுறேன். சரியா? ஒன்றுமே செய்யக்கூடாது, நான் ரிட்டர்ன் பண்ணிடுறேன். இப்போ மெசேஜ் இருந்துச்சுன்னா இந்த மெசேஜை நான் சர்வருக்கு சென்ட் பண்ணுறேன். ஸோ அதுக்கு இந்த சாக்கெட்டுன்ற ஆப்ஜெக்டை வச்சு நான் சென்ட் பண்ண முடியும். ஸோ சாக்கெட் டாட் சென்ட் கொடுத்து அந்த மெசேஜை சர்வருக்கு நான் சென்ட் பண்ணிடுறேன். சென்ட் பண்ணியாச்சு. அடுத்தது அந்த இதில் போய் அப்பண்ட் பண்ணணும். ஸோ அப்பண்ட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து அடுத்த ஒரு ஃபங்க்ஷன் எழுதுவோம். அப்பண்ட் மெசேஜ் கொடுத்து எழுதியாச்சு. ஸோ அப்பண்ட் மெசேஜில் ஃபஸ்ட்டு பேராமீட்டர் வந்து மெசேஜாக இருக்கும். நீங்கள் என்ன மெசேஜை சென்ட் பண்ண போகிறீங்களோ அந்த மெசேஜ், மெசேஜ் கமா யாரோட மெசேஜ். நம்ம இந்த யூஐ பார்த்தீங்கன்னா கிளைண்ட் சென்ட் பண்ணுறதும் இங்கே தான் டிஸ்பிளே ஆகும், சர்வர் சென்ட் பண்ணுறதும் இங்கே தான் டிஸ்பிளே ஆகும். ஸோ கிளைண்ட் சென்ட் பண்ணாங்களா சர்வர் சென்ட் பண்ணாங்களா அப்படின்றத டிஸ்டிங்விஷ் பண்ணணும். ஸோ அதுதான் இந்த இடத்துல நான் டைப்புன்னு நான் கொடுக்குறேன். நான் ஒரு ஃபங்க்ஷன் இது எழுதுறது இருக்குன்னா ரீயூசபிள், ரீயூஸ் பண்ணுறதுக்காக நான் இதை எழுதியிருக்கேன். சரியா? ஸோ இப்போ நம்மளோட கண்டென்ட் எல்லாம் எங்கே போய் பிரிண்ட் ஆகும் அப்படின்னா இந்த இருக்குல்ல நம்ம அந்த சேட் அப்படின்ற இடத்தான். ஓகே, இதை நான் ரெஃபர் பண்ண போகிறேன். ஸோ அதை ரெஃபர் பண்ணுறதுக்கு கான்ஸ்டன்ட் சேட் அப்படின்னு ஆட்டோமேட்டிக்கலாக வந்துருக்கு. Okay, chat is equal to இது கொடுத்துட்டேன். ஓகே, ஸோ இப்போ அந்த எலமெண்ட் நம்ம கையில் கிடச்சிருச்சு. அடுத்தது என்ன பண்ண போகிறேன், அதில் வந்து கண்டென்ட்டை கொண்டு போய் நான் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணணும்னா புதுசாக ஒரு கண்டென்ட் எலமெண்ட்டை க்ரியேட் பண்ணுறேன். ஸோ அந்த எலமெண்ட் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னா document dot create element div அப்படின்னு கொடுத்து உங்களால் ஒரு எலமெண்ட்டை க்ரியேட் பண்ண முடியும். எலமெண்ட்டை க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் அந்த எலமெண்ட்டுக்கு நான் ஏதாவது ஒரு கிளாஸை ஆட் பண்ணணும் அப்படின்னா message element dot class list dot ஆட்னு கொடுத்தீங்கன்னா எத்தனை கிளாஸ்னாலும் அந்த எலமெண்ட்டு கூட நான் ஆட் பண்ண முடியும். கமா செப்பரேட்டடாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா மல்டிபிள் நம்பர் ஆஃப் கிளாஸஸை இந்த எலமெண்ட்டுக்கு வந்து அட்டாச் பண்ண முடியும். சரியா? ஸோ நான் இதில் மெசேஜ்ன்றது ஆல்ரெடி நான் வந்து கிளாஸஸ் எழுதியிருப்பேன். சரியா?
இந்த இடத்துல மெசேஜு எல்லாமே இருக்கும், மெசேஜு, கிளைண்ட்டு, சர்வரு. ஸோ அந்த கிளாஸஸை தான் நான் இந்த இடத்துல வந்து அப்பன் பண்ண போகிறேன். ஓகே, ஸோ இதில் வந்து என்ன பண்ணுறோம், டைப்புன்றது கிளைண்ட் சென்ட் பண்ணுறாங்களா சர்வர் சென்ட் பண்ணுறாங்களா அப்படின்றது தான். ஸோ அதையும் நான் இதில் அந்த கிளாஸை நான் இதில் அப்பன் பண்ணுறேன். அடுத்தது நான் என்ன பண்ணுறேன்னா இந்த மெசேஜ் எலமெண்ட்டில் வந்து நான் கண்டென்ட்டை நான் வந்து ஆட் பண்ணணும். ஸோ அதுக்கு யூஸ் பண்ணுற ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணணும்னா message element dot text content கொடுத்து அந்த மெசேஜை நான் இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ எலமெண்ட்டில் கிளாஸ் ஆட் பண்ணி மெசேஜிங் கொடுத்தாச்சு. இப்போ இந்த எலமெண்ட்டை என்ன பண்ணணும்னா இந்த எலமெண்ட்டில் போய் அப்பன் பண்ணணும். ஸோ அதுக்கு நான் யூஸ் பண்ணுறது வந்து சேட் இந்த எலமெண்ட் நேம் டாட் அப்பண்ட் சைல்டுன்னு கொடுத்து இந்த எலமெண்ட்டை நான் அப்பன் பண்ணிடுறேன். இது வந்து நார்மல் தான். சேட் டாட் ஸ்க்ரோல் டு டாப்னா மேலே வந்து ஸ்க்ரோல் பண்ணி அந்த இடத்துல போய் நிற்கணும் அப்படின்றதுக்காக இது வச்சுருக்காங்க. ஸோ நம்மளோட அப்பண்ட் ஃபங்க்ஷனும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ணணும், இந்த சென்ட் பண்ண உடனே நான் அந்த கண்டென்ட்டை அந்த இடத்துல அப்பண்ட் பண்ணணும். ஸோ அதை தான் நான் இங்கே செய்ய போகிறேன். இதே ஃபங்க்ஷனை நான் கால் பண்ணுறேன். கால் பண்ணிவிட்டு அப்பண்ட் ஃபங்க்ஷன் என்ன மெசேஜ், யார் சென்ட் பண்ணுறா, சென்ட் மெசேஜ் வந்து கிளைண்ட் தான் செய்கிறான். ஸோ கிளைண்ட்டுன்னு நான் கொடுத்துட்றேன். ஃபைனலாக என்னோடய இன்புட் எலமெண்ட்டை நான் கிளியர் பண்ணி விடணும். சென்ட் பண்ணதுக்கப்புறம் கிளியர் பண்ணுறதுக்கு இந்த சின்டெக்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்புட் இந்த element dot value equal to empty கொடுத்தீங்கன்னா உங்களோட கண்டென்ட் வந்து எம்டி ஆயிரும். ஃபைன், சென்டு முடிஞ்சிச்சு, இது முடிஞ்சிச்சு. இந்த இப்போது சர்வர் சென்ட் பண்ண மெசேஜை நம்ம என்ன பண்ணணும், அந்த இடத்துல நான் கொண்டு வரணும். ஸோ அதே மாதிரி இங்கேயும் நான் அதை கொடுக்குறேன். அப்பண்ட் மெசேஜ் என்ன டெக்ஸ்ட்டு சர்வர் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்மளோட இது எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ நான் இப்போ வந்து செக் பண்ணி பார்ப்போம். ஓகே, நம்ம எல்லாம் முடிச்சாச்சு. இப்போ நான் வந்து சென்ட் மெசேஜ் அப்படின்ற ஃபங்க்ஷன் எப்போ கால் ஆகும், அந்த சென்ட் பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணால் அது கால் ஆகணும். ஸோ அதை தான் நான் இங்கே செய்ய போகிறேன். ஸோ இதில் வந்து அந்த பட்டனுக்கு பக்கத்தில் ஆன் கிளிக் அப்படின்ற ஈவெண்ட்டில் அந்த சென்ட் மெசேஜ் அப்படின்ற ஃபங்க்ஷனை நான் கால் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான், நம்மளோட code ready. Server already run ஆகிட்டு இருக்குது. ஸோ நம்மளோட கோட் ரெடி. நம்மளோட இதுக்குள்ளே போய் பார்ப்போம். ஓகே, நம்மளோட அப்ளிகேஷன் இருக்குது. ஸோ நான் இங்கேருந்து ஹலோ how are you அப்படின்னு நான் கொடுத்து சென்டுன்னு கொடுத்தோன்னா இங்கேருந்து கிளைண்ட்டுக்கு அங்கேருந்து மெசேஜ் சென்ட் பண்ணதை நான் பிரிண்ட் பண்ணிட்டேன். இது வந்து சர்வர் நமக்கு திரும்ப ரெஸ்பான்ஸ் பண்ணுது. ஓகே, ஸோ நீங்கள் அங்கே அப்ளிகேஷனில் போய் பார்த்தாலும் உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகிட்டே இருக்கும். கிளைண்ட்டு சென்ட் பண்ணுற டேட்டாலாம் உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். ஸோ இப்படி தான் ஒரு வெப்சாக்கெட்டை உங்களால் ஈஸியாக நம்மளால் க்ரியேட் பண்ண முடியும்.
I think this video help you. So உங்களுக்கு வீடியோ இந்த ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு ஃபர்தராக இதே மாதிரி வீடியோஸை பார்க்குறதுக்கு இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.